Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் சேலத்துக்கும் நாமக்கல்லுக்கும் சென்டரில் ராசிபுரம் ராசிபுரம் ஆண்டலூர் கேட்லேருந்து கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் ஒரு எக்ஸலண்ட்டான லொக்கேஷனில் நல்ல ஒரு ப்ரீமியமான வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு டவுன்ஷிப்பு. இந்த சைட் பார்த்தீங்கன்னா சேலம் டு நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் யாரும் ஒரு சைட்டு இந்த அளவுக்கு டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னா டெஃபினட்டாக முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு சூப்பராக நல்ல குவாலிட்டியாக நல்ல ஒரு ஹை அப்ரிசியேஷன் தரக்கூடிய ஒரு எக்ஸலண்ட் லொக்கேஷனில் நல்ல பிரம்மாண்டமான ஒரு லேஅவுட்டுங்க. பிரம்மாண்டம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைட் ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் சைட் வெளியில் தான் காம்பவுண்ட் வால் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஆக்சுவலாக உள்ளே நீங்கள் சைட்டுக்குள்ளே கேட்டில் என்ட்ரு ஆகும்போதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள் சைட்லேயுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் கான் காம்பவுண்ட் வால் பண்ணியிருப்போம். அதுக்கு தனியாக கேட்டு ஆர்ச்லாம் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக வெளியில் நம்ம போடுறதுன்றது வழக்கமான ஒன்று தான். ஆனால் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் சைட்டுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா உள்புறமாகவே காம்பவுண்ட் வால் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கும் தனித்தனியாக கேட் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக ஓவரால் ஒரு லேஅவுட்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரோட்டில் மட்டும் அந்த லேஅவுட்டுக்கு மட்டும் தான் கேட் இருக்கும். ஆனால் நீ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்குமே தனித்தனி கேட்டு ஆர்ச்சி, அதில் உள் சைட்லேயே காம்பவுண்ட் வச்சுருக்கோம். நல்லா எக்ஸலண்ட்டாக நல்லா டெ டெவலப் பண்ண ஒரு ப்ரீமியமான ஒரு வீட்டுமனை பிரிவு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலாக டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலில் ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு வெரி லோ பட்ஜெட்டில் வீட்டு மனைகள் வேணும்னா கீழே என் நம்பர் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank.